அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு சாது மிரண்டால் அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமான குரு வக்ரகதியில் திரும்புகிறார். இதன் காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது, எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மை கிடைக்க போகிறது, யாருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது குருவினுடைய வக்ர பயிற்சி சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கையிலே சுபகிரகமாகவும் அது மட்டுமல்லாது பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட சுபத்துவ தன்மையை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியலின் அரசன் என்றும் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவானுடைய நகர்வு என்பது மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் குருவினுடைய சிறு மாறுதல் கூட மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அற்புதமான கிரகமாக இருக்கிறார். ஏனென்றால் மற்ற கிரகங்களிடம் இருந்து எவ்வளவு சிரமம் வரும், அதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்பதை தான் பெரும்பாலும் பார்ப்பார்கள். ஆனால் குருவிடம் இருந்து மட்டும்தான் எவ்வளவு நன்மை கிடைக்கும், அந்த நன்மை எப்படி தங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்ற ஆவலும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவுல உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுப கிரகமாகவும் பொதுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். மற்ற இடங்கள்ல பெரிய அளவுல சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் கூட பாவ கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை நிச்சயமாக முழு சுபகிரகமான குரு ஏற்படுத்திவிட மாட்டார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் மற்ற கிரக நிலைகள் வலுவாக இருக்கும் போது அவை தடைபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டே தவிர குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தாமதம் அடையலாமே தவிர நிச்சயமாக குருவினால் எந்த விதமான தோஷமும் பாதிப்பும் ஏற்படாது. எனவேதான் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானுடைய சுப பார்வை மிக வலுவாக இப்போது மேசராசிக்காரர்களுக்கு ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. எதிர்பார்த்தபடி பல வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ரூணரோக சத்துருஸ்தான பார்வையால் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுக பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பது நிச்சயமாக தடைக்கு மேல் தடை சந்தித்து வந்த சூழல்கள் மாறும். மேலும் தொழில் ஸ்தானத்தையும் வலுவாக பார்க்கிறார். எனவே தொழில் ரீதியாக வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தற்போது தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. தனஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரிய அளவுல பாதிப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படாது. சற்று அதிக கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ராசியாக கன்னி ராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆறில் சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார், ஒன்பதில் குருவும் வக்ரம் பெறுகிறாருங்க. இந்த இரண்டு மிக முக்கிய கிரக நிலைகளும் வலுவான அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட வக்ரம் பெறுவதால் சற்று சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படுகிறது. இந்த வக்ர பயிற்சியில் யாருக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து கிடைக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி ஆகிய ராசிகளுக்கு அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே போன்று மீன ராசிக்கும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு என்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ரெண்டில் தான் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே சற்று மந்தமான ஒரு சூழ்நிலை நிலவலாம். ஆனால் நவம்பர் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு சனி லாபஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். குரு பிப்ரவரி மாதம் வரைக்குமே வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் அக்டோபரிலிருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் சற்று மேசராசிக்காரர்கள் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருப்பினும் குரு பகவான் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவரது சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக என்னென்ன நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றால் நிச்சயமாக வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான யோகம் உண்டு. தொழிலை மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்களை அபரிவிதமாக மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத அளவிற்கு வெற்றிகளை தேடி வருவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது என்பதை தனஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குருவின் வக்ரம் என்பது சாதகமற்று இருந்தாலும் அவர் முழுமையாக தனஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். சற்று பின்னோக்கி நகர்கிறார். எனவே பெரிய அளவுல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. பல்வேறு விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது. சற்று விழிப்புணர்வுடன் அதை பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குடும்ப ரீதியாக குரு பகவான் வருமானத்திற்காக பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்டவற்றில் சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். நல்ல வரன் அமையும். உடன் பிறந்தவர்களிடம் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது மகிழ்ச்சிகரமாக அமைகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவானின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய வகையிலும் உங்களது உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாக அமையும். ஆனால் எதை செய்தாலும் சற்று அளவாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகள்ல சற்று விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை. கலைத்துறை ரீதியான பணிகள்ல நல்ல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. கலைத்துறையினர்கள் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு, தேசிய விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட பல நுணுக்கங்களை சிறப்பாக கையாளுவதால் பல தடைகளை விலக்குவதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எதிர்பார்த்தபடி கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் சுகமாக அமைவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியும் சாதகமாக வலம் வரும்போது உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வக்ரம் பெறுவதால் பெண்மணிகள் சற்று நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் அவசரப்பட்டு மற்றவர்கள் மனம் நோகும்படி வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். அதனால் தங்களுக்கு பிற்பகுதியில சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே பெண்மணிகள் இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இது போன்ற சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வக்ர குருவால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சாது மிரண்டாலும் மிக பெரிய அளவிலான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மேசராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.